சுவாதி படுகொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ராம்குமார் சந்தேகத்திற்கு இடமான முறையில் நேற்று உயிரிழந்தார். அவரது உடல் சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. அவரது உடலை பார்க்க தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் இன்று வந்தார். அப்போது அவருக்கு
விசாரணை கைதியை கொலை செய்துவிட்டு உண்மை குற்றவாளியை மறைக்கின்றார்களா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. உண்மை குற்றவாளி யார் என்பதை போலீஸ் மறைக்கிறதா? ராம்குமார் தான் கொலை செய்தான் என்பதற்கு என்ன ஆதாரம் வைத்திருக்கின்றார்கள்? ஆதாரமே இல்லாமல் விசாரணை கைதியாக வைத்து சிறையிலே கொலை செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது கொலையா தற்கொலையா என்பது எப்படி சொல்ல முடியும்? இதற்கு நீதிபதி விசாரணை தான் தேவை, காவல்துறை விசாரணை தேவையில்லை. நீதிபதி கொண்ட குழுவை அமைத்து விசாரணை செய்தால்தான் நியாயம் கிடைக்கும். அந்த அதிகாரிகளை, சிறைத்துறை அதிகாரிகளை என்ன செய்திருக்கின்றார்கள்? இதுவரை சஸ்பெண்ட் கூட செய்யல, இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் அதிகாரிகளை எடுக்கல. காரணம் என்ன? இந்த நிலையை பார்க்கும் பொழுது ராம்குமார் கொலை குற்றவாளி விசாரணை கைது தானே தவிர அவன் உண்மையான குற்றவாளி அல்ல என்பது நிரூபணமாகிறது. ஆக இவனை கொலை செய்தது யார் என்பதை உரிய நடவடிக்கை எடுத்து நீதிபதி விசாரணை மூலமாக விசாரணை கமிஷன் ஏற்பாடு செய்து நிச்சயமாக யார் கொலை செய்தார்களோ அவளுக்கு தண்டனை வழங்கியாக வேண்டும். இதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கோரிக்கையாக வைக்கும். அதே எனக்கு ஒன்றும் புரியல. பார்க்க கூடாதுன்னு சொல்றது பார்த்தா ஏதோ வறுமை இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா நாங்க பார்க்கணும்னு விரும்புறோம், நீங்க பார்க்க கூடாது. ஜுடிஷியல் கேஸ்ல இருக்கும் போதே கொண்டுட்டாங்க, இன்னும் ஜுடிஷியலை தேடிட்டு இருக்காங்கன்னா இதுக்கு நான் எங்க போறதுன்னு புரியல. பார்க்க அனுமதி கூடாதுன்னு சொன்னா அங்க ஏதோ தவறு நடந்திருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு எங்க மாவட்டத்துக்காரர், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் ராம்குமார், அதன் ரீதியிலே தான் நான் பார்க்க வந்திருக்கேன். எனக்கு ராம்குமார் சொந்தக்காரர் அல்ல, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர், எங்கள் மாவட்டத்தை சார்ந்த திருநெல்லை மாவட்டத்தை சார்ந்தவர் என்ற அடிப்படையில் தான் பார்க்க வந்திருக்கேன். பார்த்தால்தான் உண்மை நிலை எங்களுக்கு தெரியும். அவர் எப்படி கொல்லப்பட்டார், உண்மையிலே அவர் கரண்ட் வச்சு செத்தாரா, அடிச்சு கொன்னாங்களா அப்படிங்கிறது தெரியும். ஆனால் எங்களை பார்க்க மறுப்பதனுடைய காரணம் புதிதாக இருக்கிறது, எனக்கு ஒன்றும் புரியல. அது அடுத்த கட்ட என்ன பண்றாங்க, ஜுடிஷியல் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அதிகாரிகள் சொல்றாங்க. அதையும் நாங்களும் எதிர்பார்ப்போம். ஜுடிஷியல் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அதன் பிறகு நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுப்போம்.